வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. அம்மா இப்போ தான் சாப்பிட்டு போனாங்க. சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. தண்ணி வேணுமா? சாப்பிடு. போதுமா? சாப்பிடுங்க. வாங்க வாங்க, சாப்பிடுங்க. அம்மா தண்ணியில் வச்சு சாப்பிடுவாங்களா? நீங்கள் அப்படி சாப்பிட்றீங்களா? வாங்க, தண்ணியில் வச்சு சாப்பிடுங்க. வாங்க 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 வாங்க, சாப்பிடுங்க. வாங்க, இந்தா சாப்பிடுங்க. வாங்க. சரி, சாப்பிடுங்க. வேண்டாம்மா தண்ணியெலாம், அப்படியே சாப்பிட்றீங்களா? சரி, சாப்பிடுங்க. அதுதான் சொன்னேன். ஆ, அப்படிதான். Very good. வாங்க வாங்க, சாப்பிடுங்க. வாங்க, ஒன்றும் இல்லை, யாரும் ஒன்றும் பண்ண மாட்டா. வாங்க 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 வாங்க, சாப்பிடுங்க. வாங்க வாங்க. தண்ணி எடுத்துக்கோங்க, அப்படியே தண்ணியும் குடிங்க. ஆ, அப்படிதான். Very good. சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. வாங்க. இதுதான் கொஞ்சம் இருக்குப்பாங்க, சாப்பிட்ருங்க. வாங்க. சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.